இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்றைக்கும் ஒரு வெஜ்ஜில் தான் Lahsuni Methi Dal, எல்லாம் மிக்ஸ் தால் வச்சு ஒரு வெந்தயக்கீரை வச்சு செம்மையான ஒரு டால் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ଆଜି ବି ଗୋଟେ ଭେଜ୍ ଡିଶ୍ Lahsuni Methi Dal। ସେଇଟା ପାଇଁ ମୁଗ ଡାଲି ନା ସେଇଟା ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ କପ୍ ବୁଟ ଡାଲି ପକେଇବ ତ ହାଫ୍ କପ୍ ନା ସେମ୍ କପ୍ର ହାଫ୍ କପ୍ ମୁଗ ଡାଲି ନା ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦୁଇଟା ମିଶିକି ଭଲ ଧୋଇକି ହଳଦୀ ଲୁଣ
ଘିଅ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର।
இந்த வெந்தயக்கீரை பூண்டு போட்டு செய்கிற டால் பண்ணுறதுக்கு வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு கப்பு, எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ கடலப்பருப்பு ஒரு கப்பு, பாசிப்பருப்பு வந்து அந்த கப்லேயே வந்து கால் கப்பு. பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம், ஏன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும், அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக. ரெண்டுமே சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம், ஒரு 1 ஹவருக்கு. அது ஊற வச்சுட்டோம்னா கடலப்பருப்பு வந்து நல்லா சாஃப்டாக ரொம்ப திக்காக இருக்கும் கிரேவி நம்ம டால் சாப்பிடும் போது. அதனால இன்கேஸ் எமர்ஜென்சியாக பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 5-6 விசில் எக்ஸ்ட்ரா விட்டோம்னா கரெக்டாக வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் பண்ண போகிறோம்னா நைட்டு கூட தண்ணியில் போட்டு வச்சிடலாம். ଆଉ ଆମେ ସକାଳେ ଡାଲି କରିବା ତ ନାଇଟ୍ରେ ବି ପାଣିରେ ଏଇଟା ବୁଟ ଡାଲି ନା ପାଣିରେ ପକେଇକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ସିଝିଯିବ ଜଲ୍ଦି। ନାଇଁ ତ ଏମର୍ଜେନ୍ସି ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ 5-6 ୱିସିଲ୍ସ କୁକର୍ରେ ଏକ୍ସଟ୍ରା ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ସଫ୍ଟ ଆସିବ, ସେ ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ବୁଟ ଡାଲିରେ ନା ସେ ଭଲ ସିଝିକି ରହିବ ଟାଇମ୍ରେ ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ। இது வெந்தயக்கீரை வந்து சின்ன சின்னதாகவும் கிடைக்கும், இந்த மாதிரியும் கிடைக்கும். இது இலை மட்டும் யூஸ் பண்ணால் போதும், கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்கும், அது போகிறதுக்காக வெந்தயக்கீரை நம்ம க்ளீன் பண்ணும் போதே உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சோம்னா அந்த கசப்பு வந்து போயிடும். சின்ன வெங்காயம் பூண்டு தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்தயக்கீரையை க்ளீன் பண்ணியாச்சு. மெத்தி சாகம்னா ଟିକେ ପିତା ଲାଗିବ, ସେଇଟା ପାଇଁ ଛୋଟ ଛୋଟ ଖାଲି ପତ୍ର କ୍ଲିନ୍ କରିକି ଲୁଣ ପାଣିରେ ଟିକେ ଟାଇମ୍ ଡିପ୍ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ସେ ବେଶୀ ପିତା ଲାଗିବନି। ମେଥି ଶାଗର ଟେଷ୍ଟ ବି ଏ ଡାଲି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଗୋଟେ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ରଖିକି ତେଲ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ଛୋଟ ପିଆଜ ବେଶୀ ୟୁଜ୍ ହୋଗା ଆଉ ରସୁଣ ବି ବେଶୀ ୟୁଜ୍ ହୋଗା, ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏବେ ଏ ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ନା ଫୁଲ୍ ବାଉଲ୍ ଗୋଟେ ବାଉଲ୍ରେ ଟିକେ ଗୋଟେ ରୋଟି ସାଙ୍ଗରେ ଏ ଡାଲି ବେଶୀ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ପିଲାମାନଙ୍କୁ ଡାଲି ମେଥି ଶାଗ ବି ବଢ଼ିଆ ରହିବ। இந்த வெந்தயக்கீரை டால் வந்து பூண்டு, சின்ன பூண்டு, நாட்டு பூண்டு யூஸ் பண்ணிங்களேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு மாதம் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கும்போது ஏதாவது ஒரே மாதிரி நார்மல் குழம்பு செஞ்சால் பசங்களுக்கே போர் அடிக்கும். கொஞ்சம் மாற்றி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ மார்க்கெட்டில் இது சின்ன சின்ன வெந்தயக்கீரையும் கிடைக்குது, பெருசும் கிடைக்குது. இந்த கீரையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வெங்காயம் பூண்டு சேர்க்காம கூட மார்வாடிஸ் எல்லாம் பண்ணுவாங்க, ஜெயின்ஸ் எல்லாம், அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சேம் ப்ராசஸ் தான், இஞ்சி மட்டும் கொஞ்சம் போடணும், வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணாமல் பூண்டு யூஸ் பண்ணாமல் பண்ணோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன், அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன்.
ஒரு காஞ்ச மிளகா வந்து லாஸ்ட்டாக போடலாம் அப்படின்றதுக்காக இப்போ போடல. ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ସୋରିଷ ପକେଇ ଦଉଛି, ଆଉ ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ଏନା ଜିରା ପକେଇ ଦଉଛି। ତାପରେ ଟିକେ ବିରି ପକେଇ ଦଉଛି। ଆଉ ରସୁଣ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଛୋଟ ପିଆଜ ବି ମୁଁ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। பூண்டு கொஞ்சம் நிறைய போடணும். தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு, சின்ன வெங்காயமும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாமே போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிடணும். ரொம்ப கோல்டன் கலராக வதக்குற அளவுக்கெல்லாம் வேணாம், நார்மல் தான். இதுக்கு இஞ்சி யூஸ் பண்ண வேணாம், வெறுமனே பூண்டு மட்டும் தான் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கோம். மறுபடியும் பூண்டு வந்து லாஸ்ட்டாக தாளிச்சு விடுறதுக்காகவும் யூஸ் பண்ணுவோம். அதனால கொஞ்சம் பூண்டு வந்து அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டாவே கரெக்டாக இருக்கும். தக்காளி வந்து ஒரு தக்காளி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். ଗୋଟେ ଟମାଟର ସେଇଟା ବି ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ମେଥି ଶାଗ ନା ମୁଁ କ୍ଲିନ୍ କରିକି ସେଇଟା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଡାଲି ସାଙ୍ଗରେ ଭଲ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியிலெல்லாம் வெடிக்கட்டிட்டு அந்த கீரையை எடுத்துட்டு சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம இலை மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம், இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு போட்டால் நல்லாயிருக்கும். இன்னும் சின்ன வெந்தயக்கீரையாக இருந்தால் அதை கட் பண்ண வேணாம், அப்படியே கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு அலசிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டோன்னே அந்த வெந்தயக்கீரை அதில் போடணும். மசாலா வந்து எதுவுமே ஜாஸ்தியாக இல்லை, கொஞ்சமாக ரெட் சில்லி, மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும், ஜீரக பவுட்ரு கொஞ்சம், கொஞ்சமாக தனியா பவுட்ரு, அவ்வளோதான். எல்லாமே இந்த தக்காளி கூட போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். ଟମାଟର ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ମେଥି ଶାଗ ଆମେ କ୍ଲିନ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏ ଷ୍ଟେଜ୍ରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଟିକେ ଭଲ ତେଲରେ ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍ରେ ପିତା ଟିକେ କମି ହେଇଯିବ, ଟିକେ ବି ପିତା ଟେଷ୍ଟ ଜାଣିପଡ଼ିବ ନାହିଁ। ଡାଲିରେ ଆଉ ଟମାଟରର କଟା ନା ଦୁଇଟା ମିଶିକି ମେଥି ଶାଗର ପିତା ଟିକେ ବି ଜାଣିପଡ଼ିବ ନାହିଁ, ସେମିତି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। வெந்தயக்கீரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தக்காளி நல்லா வெந்துட்டோன்னே போட்டுட்டு நல்லா வதக்கிடுவோம். வெந்தயக்கீரை நல்லா வதக்கணும். வெந்தயக்கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால அந்த பருப்பெல்லாம் ஃபுல்லாகவே கசப்பாக டேஸ்ட் ஆகிடும்னா கசப்பே சுத்தமாக தெரியாது. ஏன்னா நம்ம உப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணியிருக்கோம். தக்காளி வந்து கொஞ்சம் உப்பு போட்ட உடனே தக்காளி நல்லா குழஞ்சிடும். நல்லா இப்போ வதக்கிட்டு கீரை வதக்கிட்டு அது கூட மசாலா நம்ம என்னென்ன சொன்னோன்னா அந்த மசாலாலாம் போட்டு அதுவும் கொஞ்சம் வதக்கிட்டாவே போதும். ଆଉ ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଗୋଟେ ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ନା କସ୍ତୁରୀ ମେଥି, ଗୋଟେ ଫୁଲ୍ ସ୍ପୁନ୍ ଜିରା ପାଉଡ଼ର, ଟିକେ ଧନିଆ ପାଉଡ଼ର, ହଳଦୀ ଟିକେ ପକେଇକି ଭଲ ଶାଗ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ରାଗ ନା ଅଲରେଡ଼ି ଆମେ କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇ ଦେଇଛେ, ସେଇଟା ଏବେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇବ। ଲାଷ୍ଟରେ ତେଲରେ ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ସବୁ ପକେଇକି ଡାଲି ଉପରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ସେ ଟାଇମ୍ରେ ବି ଆମେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକେଇବା। ସେଇଟା ପାଇଁ ଏ ଟାଇମ୍ରେ ରାଗ ଟିକେ କମ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଡାଲିର ପାଣି ଅଛି ନା, ସେ ପାଣି ଆଡ଼୍ କରିକି ଶାଗ ମସଲା ସବୁ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର।
நம்ம கீரை கூட மசாலா மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம்ல, எல்லாமே வந்து நல்லா வேகணும். அந்த பச்சை ஸ்மெல் போகணுன்றதுக்காக நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றியே நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பு அது கூட மிக்ஸ் பண்ணாவே நல்லாயிருக்கும். வேறு தண்ணி எதுவுமே ஊற்றாம இந்த பருப்பில் இருக்கிற தண்ணியே போதும். பருப்பு வந்து நல்லா குழஞ்சிட்ட மாதிரி இருக்கணும். ரொம்ப ஒரு மாதிரி முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. ଡାଲି ନା ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ବଡ଼ ବଡ଼ ଡାଲି ସେପ୍ର ରହିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବି ଟେଷ୍ଟ ଭଲ ନାଇଁ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଶାଗ ଭଲ ସିଝିଗଲା। ଏ ଟାଇମ୍ରେ ଡାଲି ଆମେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। கீரை நல்லா வெந்துச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சிருக்க கடலப்பருப்பும் பாசிப்பருப்பு வறுத்து அதையும் வேக வச்சிருக்கோம்ல, சேர்த்து ரெண்டுமே சேர்த்து கீரையாக கூட மிக்ஸ் பண்ணிடணும். செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் பாயில் பண்ணால் போதும். ஆல்ரெடி நம்ம பருப்பு தனியாக வேக வச்சுருக்கோம், கீரையும் தனியாக வேக வச்சுருக்கோம். இது மேலே வந்து நெய் கூட சேர்த்து தாளித்து போட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். கலரும் சாப்பிட்ற டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரை மார்க்கெட்டில் எப்போ கிடைச்சாலும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஒரு சூடாக சாப்பாடு வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு மேலே இந்த டால் போட்டுன்னு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு எந்த சைட் டிஷ்ஷும் வேணாம், ஒரு அப்பளம் மட்டும் வச்சுன்னு சாப்பிட்டாவே செம்ம சூப்பராக இருக்கும். ଡାଲିରେ ନା ଲୁଣ ରାଗ ସବ ଠିକ୍ ରହିବ। କଟା ବି ଆମେ ଟମାଟୋର କେତେ କଟା ୟୁଜ୍ କରୁଛୁ ନା, ସେଇଟା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଗରମ ଗରମ ଭାତ ସାଙ୍ଗରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇକି ଏ ଡାଲି ପକେଇକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଇନକେସ୍ ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ପତଳା କରିବା ପାଇଁ ଦରକାର। ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ମିଡ଼ିୟମ୍ ରହିବ। ଆଉ ପୁରୀ ଆଉ କ'ଣ ଜିନିଷ ଆଳୁଗଟା ଜିନିଷ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଥିକ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ସେଇଟା ଆମେ କରେକ୍ଟ କ'ଣ ଜିନିଷ ସାଙ୍ଗରେ ଏଇଟା ଖାଇବ, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ପାଣି ପକେଇବ। ଡାଲି ଏନା ଟିକେ ଟାଇମ୍ ପରେ ବେଶୀ ଥିକ୍ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ପାଣିଆ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଏ ଡାଲି ଭଲ ନାଇଁ ରହିବ। நம்ம கீரை போட்டிருக்கோம்ல, அதனால வந்து இந்த குழம்பு வந்துட்டு நீங்கள் இந்த தால் வந்துட்டு எப்பவுமே மூடி வச்சு வேக வைக்காதீங்க. மூடி வச்சு வேக வச்சோம்னா கீரையோட கலர் மாறிடும். மறுபடியும் இன்னொன்றில் தாளிச்சு ஊற்றுறதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் போட்டுங்க. நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால். நான் லாஸ்ட்டாக சாப்பாட்டில் நெய் போடுவேன், அதனால எண்ணெயில் தான் இதை தாளிச்சு ஊற்ற போகிறேன். ଆଉ ଏଇଟା ନା ଗୋଟେ ଟାଇମ୍ ନା ଛୁଙ୍କା କରିବା ପାଇଁ ଘିଅ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଭାତରେ ଘିଅ ପକେଇବ, ମୋତେ ଘିଅ ସ୍ମେଲ୍ ଭଲ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତେଲ ପକେଇକି ଆଉ ଟିକେ ରସୁଣ ପକେଇ ଦେଉଛି। ରସୁଣ ଆଉ ଟିକେ ଜିରା ପକେଇବ, ଶୁଖିଲା ଲଙ୍କା 2ଟା ପକେଇକି କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଟିକେ ତେଲରେ ପକେଇକି ଧନିଆ ପତ୍ର ପକେଇକି ସେ ସାଙ୍ଗରେ ଡାଲିରେ ମିକ୍ସ କରିକି କଭର କରିକି ରଖିବ ଟାଇମ୍ରେ ଡାଲିର ଟେଷ୍ଟ ନା ବଢ଼ିଆ ଆସିବ। எண்ணெய் நெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுருக்குது போட்டுக்கணும். ஒரு 2 காஞ்ச மிளகா, காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. இந்த கலர் வந்து நம்ம ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடும் போது வந்து அந்த பருப்பெல்லாம் வச்சாங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷ் கலராக செம்மையாக இருக்கும். அது வந்து லாஸ்ட்டாக இப்படி தான் பண்ணுவாங்க சாப்பிடும் போது. ஒரு ஸ்பூன் வந்து நான் ஜீரகம் போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா வந்து போட்டிருக்கேன். ஆனாலும் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா செம்ம கலர் நல்லா வரும். பெருங்காய பொடி வந்து கொஞ்சம் நிறையவே போடலாம் இந்த டைமில்.
ஏன்னா கடலப்பருப்பும் பாசிப்பருப்பும் வந்து பெருங்காய பொடி போட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா பருப்பு சாப்பிடும்போது பெருங்காயம் சேர்த்தாவே ரொம்ப நல்லது. ஈங் ଟିକେ ବେଶୀ ପକିବା ପାଇଁ ଦରକାର ଡାଇଜେସନ୍ ପାଇଁ। ରେଡ୍ ଚିଲି ଟିକେ ପକିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବେଶୀ ଟାଇମ୍ ସେ ହିଟ୍ରେ ରଖିବ ନାହିଁ, ରେଡ୍ ଚିଲିର କଲର୍ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ। ଧନିଆ ପତ୍ର ଟିକେ ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଡାଲିରେ ଆମେ ପକିବା ପାଇଁ ଦରକାର। ଡାଲି ଏନା ଏ ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ନା ସେଇଟା ଏ ଟାଇମ୍ରେ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ କଲର୍ ବଢ଼ିଆ ଆସିବ। ମୁଁ ବି କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ୟୁଜ୍ କରୁଛି। நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள்னு ஒன்று வரும், அதை போட்டிங்கன்னா குழம்புல கலர் வந்து செம்ம சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்கேன். நார்மலாக இருந்த டாலிக்கும் இந்த நம்ம நெய்யில் போட்டுட்டு போடுறதுக்கும் எண்ணெயில் போட்டுட்டு போடுறதுக்கும் காஞ்ச மிளகா எல்லாம் போடுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது அப்படியே கொஞ்ச நேரம் வந்துட்டு மூடி வைக்காதீங்க. வச்சிங்கன்னா அந்த கலர் மாறிடும். உடனே சாப்பிட்ற டைமில் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இந்த கீரை குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான்வெஜ்ஜில் மட்டும்தான் டேஸ்ட்டாக பண்ணணுன்றதில்ல, வெஜ்லேயும் டேஸ்ட்டாக பண்ணலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நார்த் சைடில் வந்து இந்த டால் எல்லாம் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் நான் வந்து ஒரிசா பீகாரில் பண்ணுற டிஷ் தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லின்னு இருக்கேன். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரே மாதிரி பண்ணின்னு இருக்கோம் அப்படின்ட்டு அது ரெண்டு லாங்குவேஜ்லையும் சொல்லின்னு இருக்கேன். ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ।